கன்னிராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அமிர்தாஸ் ஜோதி நிலையத்தின் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆகிய இந்த ஒரு வார காலத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்கிற பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பதினெட்டாம் தேதின்னு சொல்லக்கூடிய பதினெட்டு ஏழு வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி பத்தொம்போது ஏழு சனிக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம். வெள்ளி சனி ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஒரு சுப காரியத்துக்கு நீங்கள் வெளியே போகிறீங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு தொழில் ரீதியாக வெளியே போகிறீங்கன்னா இந்த ரெண்டு நாளையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக நம்ம ராசிலேருந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும் போது தான் சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமத்தில் வந்து காரிய தடைகள் ஏற்படும். அதனால தான் சந்திராஷ்டத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இரு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த இரு நாளை தவிர்த்து மற்ற நாளில் வந்து உங்களுக்கு காரிய சாதகமாக அமையும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ராசிக்கு ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடம் சுத்தமாக இருக்குது. அதனால் இந்த இரு நாட்கள் தவிர இந்த வாரத்தில் வேறு எந்த நாளுக்கு நீங்கள் வெளியே போனாலும் உங்களுக்கு அது ஒரு அனுகூலமாக இருக்கும். சந்திராஷ்டம் நாளன்று சுப காரியங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு பொதுவாக இந்த வாரம் நல்ல ஒரு வாரமாகவே இருக்கிறது. ஆகையால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கின்ற ஒரு வாரம் சிறப்பாக அமையும். அதே போல் உங்களுக்கு வந்து பத்தில் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் உங்களுக்கு வந்து ஆறில் சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறதுனால எப்போவுமே நீங்கள் வந்து இப்போ இந்த வா இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி முடிகிற வரைக்கும் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த குலதெய்வம் உங்களுக்கு காப்பாற்றும். ஆகவே நீங்கள் வெளியில் போகும்போது உங்கள் குலதெய்வத்தை மனதில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இல்லை குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் போகிறது ரொம்ப நல்ல விதமாக அமையும். மீண்டும் சந்திப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.